ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். 2024 கடைசி நாளை காண செய்த தேவனுக்கு, இயேசுவுக்கு நன்றி என்று சொல்லுங்கள். நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள் முழுதும் உங்களுடைய வாயின் வார்த்தையும் சிந்தையும் கர்த்தருக்கு நன்றி சொல்றதா இருக்கட்டும். ஹல்லேலூயா. திருப்பி பாருங்க, மாதங்களை, வாரங்களை, நாட்களை, மணிக்கூர்களை திருப்பி பாருங்க. வியாதியில குணமாக்கினாரே, அற்புதங்களை செய்தாரே, அவருக்கு நன்றி சொல்லுங்க. பைபிள் சொல்லுது, நன்றி அறிதல் உள்ளவர்களாயிருங்கள். ஹல்லேலூயா. ஃபாதர் அழகா பாடுறாங்கல்ல, கடந்த நாட்கள் காத்தீரே நன்றி ராஜா. ஆமென். ஒரு கடந்த நாளெல்லாம் அவர் கண்மணி போல் நம்மை காத்து கொண்டார். ஆமென். கடந்து வந்த பாதையில் கண்மணி போல் காத்திட்டீர், கடுகளவும் குறை வைக்காமலே அதிகமாய் ஆசீர்வதித்தீர். நன்றி சொல்லுங்க. ஆமென். நம்முடைய கிறிஸ்தவத்தில், தமிழ்நாட்டில் ஆராதனை முறைமைகளில் நாம் கடைசியாய் சொல்கிற ஜெபம் அநேக திருச்சபைகளில் 103ஆம் சங்கீதத்தில், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. இந்த வருஷத்தை திருப்பி பாருங்க. அக்கிரமங்களை மன்னித்தார், நோய்களை குணமாக்கினார், பிராணனை உயிரை அழிவுக்கு மீட்டார், கிருபையினால் இரக்கங்களினால் முடிசூட்டினார், நன்மையினால் வாயை திருப்தியாக்கினார், கழுகுக்கு சமானமாய் திரும்ப நம்முடைய வயதை வாழ வயது போலாகினார், ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் அவர் நீதியும் நியாயத்தையும் செய்கிறார். அதனாலே அவருக்கு நன்றி சொல்லுங்க. ஆமென். ஹல்லேலூயா. நன்றி சொல்லுங்க. ஆமென். நன்றி சொல்லுங்க. நன்றி சொல்லாம இருக்கவே முடியாது. 10 குஷ்டரோகிகள் 9 பேர் போயிட்டான், ஒருத்தன் வந்து நன்றி சொன்னான். நான் ஆண்டவர் அழகாக செய்தார்ல, நன்றி சொல்லுங்க. நினைச்சு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. பாடல் மூலம் நன்றி செலுத்துங்க. ஸ்தோத்திரத்தில் நன்றி செலுத்துங்க. நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நாளை காலையில் பாருங்க, ஒரு புது வருஷத்துக்குள்ளே போயிடுவோம். ஆனால் அந்த வருஷத்தில் நான் நினைக்கிறேன், விமான பயணம் இருந்தது. ஆமென். விமானம் கிட்டத்தட்ட அந்த அந்தமான் வரைக்கும் போயிடுச்சு. நானும் கனத்துக்குரிய மேன்மையான பாஸ்டர் சென்னையில் பாஸ்டர் ஸ்டீஃபன் அவர்களும் கீழே எங்களுக்கு ஏர்போர்ட் தெரியுது. 2.5 மணி நேரம் பயணம். ஆனால் அங்கே சைக்ளோன் ஏற்பட்டதுனால இறங்க முடியல, திருப்பி வந்துட்டோம். நினச்சி பார்க்குறேன், இத்தனை விமான பயணங்கள். நேற்று நியூஸில் பார்த்தேன், கொரியாவில் பார்த்தீங்கன்னா விமான பயணம் கீழே தரை இறங்கும் போது லேண்டிங்கில் அவ்வளோ பேர் செத்து போனாங்க. ஆண்டவர் பாதுகாத்தார். எத்தனையோ ரயில் பயணங்கள், பஸ் பயணங்கள், கார் பயணங்கள், டூ வீலர் பயணங்கள் கர்த்தர் கிருபையாக பாதுகாத்தார். பலகீனம் வந்துச்சு. உங்கள் வாழ்க்கையில் அப்படித்தான். நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. அதுதான் ஆராதனை. பாருங்க, Thanksgiving plus praising is called worship. இதான் நான் கண்டுபிடிச்சது. நன்றி செலுத்துதலும் துதித்தலும் இணையும் போது ஆராதனை. நன்றி செலுத்துதல் என்றால் என்ன? ஆண்டவரே, என் வாழ்க்கையில் அற்புதம் செய்தீரே, பிள்ளைகள் வாழ்க்கையில் அற்புதம் செய்தீரே, என் ஆவிக்குரிய வாழ்க்கையில் அற்புதம் செய்த நன்றி, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். வியாதி குணமாக்கினீரே நன்றி, என்னை சுகமாக்கினீரே நன்றி, என்னை பாதுகாத்தீரே நன்றி. இது வந்து thanks giving, நன்றி சொல்லுதல். பிரைசிங் என்றால் என்ன? ஆண்டவரை மட்டும் புகழுகிறது. நல்லவரே ஸ்தோத்திரம், உயர்ந்தவரே ஸ்தோத்திரம், பெரியவரே ஸ்தோத்திரம், மாறாதவரே ஸ்தோத்திரம், மகத்துவமானவரே ஸ்தோத்திரம். ரெண்டும் இணையும் போது ஆராதனையாய் மாறுகிறது. நடனமல்ல ஆராதனை. ஆமீன். கூச்சலிடுகிறதல்ல ஆராதனை, கும்மாளம் போடுகிறதல்ல ஆராதனை, ஆர்ப்பாட்டத்தில் முடிவதல்ல ஆராதனை, அர்ப்பணிப்பில் முடிவது ஆராதனை. இந்த நாள் உங்களுக்கு நன்றி சொல் நாளாக இருக்கட்டும். வரப்போகிற ஆண்டு உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். ஆமீன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை உங்களை சந்திக்கிறேன். தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து சிறியவர்கள், வாலிபர்கள், வயோதிபர்கள், பெரியவர்கள், ஊழியர்கள் நன்றி சொல்கிற நல்ல நாளாய் மாறட்டும். கர்த்தர் ஆசீர்வதியும். வரப்போகிற ஆண்டை ஆசீர்வாதமாக்கி தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.